அடைக்கலமாய் நிற்பவர் நீரே, அன்பு தேவன் நம்மோடு நீரே. அடைக்கலமாய் நிற்பவர் நீரே, அன்பு தேவன் நம்மோடு நீரே. பயம் இல்லை நெஞ்சம் நடுங்காது, பரலோக தூதனாயிருக்கிறீர். பயம் இல்லை நெஞ்சம் நடுங்காது, பரலோக தூதனாயிருக்கிறீர். தேவனே நீரென் பாதுகாப்பு, தேடும் பாதையில் ஒளி விளக்கு. தேவனே நீரென் பாதுகாப்பு, தேடும் பாதையில் ஒளி விளக்கு. ஆபத்திலே எனக்கு துணை நீரே, அல்லேலுயா அல்லேலுயா அல்லேலுயா. ஆபத்திலே எனக்கு துணை நீரே, அல்லேலுயா அல்லேலுயா அல்லேலுயா. அடைக்கலமாய் நிற்பவர் நீரே, அன்பு தேவன் நம்மோடு நீரே. அடைக்கலமாய் நிற்பவர் நீரே, அன்பு தேவன் நம்மோடு நீரே. பலமற்ற எனக்கு பலம் நீரே, பாறை போல பலத்தை தந்தீரே. பலமற்ற எனக்கு பலம் நீரே, பாறை போல பலத்தை தந்தீரே. இமைக்கின்ற நேரத்தில் வந்தீரே, இயேசு நீரே எனது நம்பிக்கை. இமைக்கின்ற நேரத்திலே வந்தீரே, இயேசு நீரே எனது நம்பிக்கை. தேவனே நீரென் பாதுகாப்பு, தேவனே நீரென் பாதுகாப்பு. நான் விளங்கிய பொழுதிலும் காத்தீர், நான் விலகிய பொழுதிலும் காத்தீர். தூய வழியில் என்னை நடத்துகின்றீர், தூய வழியில் என்னை நடத்துகின்றீர். உம்மையே நம்பி வந்திடுவேன், இருளினில் ஒளியாய் தெரிகிறீர். உம்மையே நம்பி வாழ்ந்திடுவேன், இருளினில் ஒளியாய் தெரிகிறீர். தேவனே நீரென் பாதுகாப்பு. தேவனே நீரென் பாதுகாப்பு. என்னை கைவிடாதவர் நீரையா, என்றும் சேர்ப்பவர் நீரையா. என்னை கைவிடாதவர் நீரையா, என்னை வசிப்பவர் நீரையா. உலகம் என்னை வெறுத்தாலும் உமது கரங்கள் வாழ்வேனே. உலகம் என்னை வெறுத்தாலும் உமது கரங்களில் வாழ்வேனே. தேவனே நீரென் பாதுகாப்பு. தேடும் பாதையில் ஒளி விளக்கு. தேவனே நீரென் பாதுகாப்பு. தேடும் பாதையில் ஒளி விளக்கு. ஆபத்திலே எனக்கு துணை நீரே, ஆபத்திலே எனக்கு துணை நீரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.